எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள்கிட்ட இருக்கிற பணம் எத்தனை வருஷத்தில் ரெட்டிப்பாகும் அல்லது 3 மடங்காகும் அல்லது 4 மடங்காகும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு கட்டாயமாக இந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களோட பணம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே போல் உங்களோட பணம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பாதியாக வேல்யூ டிக்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற விஷயமும் கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரு 4 ரூல் மூலியமாக இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரூல் பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் 72, செகண்ட் பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் 114, தேர்ட் பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் 144, ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் 70. ஸோ இந்த ரூல் ஆஃப் 72ங்கிறது என்னென்னா, உங்களோட பணம் எவ்வளோ வருஷத்தில் டபுள் ஆகும் அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஃபார்முலா. இதுவே ரூல் ஆஃப் 114 வந்துட்டு உங்களோட பணம் எத்தனை வருஷத்தில் 3 மடங்காகும் அப்படிங்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஃபார்முலா. இதுவே ரூல் ஆஃப் 144ங்கிறது உங்களோட பணம் எத்தனை வருஷத்தில் 4 மடங்காகும் அப்படிங்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஃபார்முலா. இதுவே ரூல் ஆஃப் 70 பார்த்தீங்கன்னா உங்களோட பணம் எவ்வளோ வருஷத்தில் பாதியாக வேல்யூ குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. ஸோ அதுக்கு ரூல் ஆஃப் 72வே எல்லாத்துக்கும் பேசிக்காக இருக்கும். இப்போ ரூல் ஆஃப் 72ல் பார்த்தீங்கன்னா 72 டிவைடட் பை நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்களோ, உங்களோட அமௌண்ட்டை எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்களோ அதிலிருந்து இயர் ஆன் இயர் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்குதோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இங்கே நீங்கள் போடணும். 72 டிவைடட் பை அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை வருஷத்தில் டபுள் ஆகும் உங்களோட பணங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி ரூல் ஆஃப் 114ல் 114 டிவைடட் பை உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுங்கிற பர்சன்டேஜ் இங்கே போட்டிங்கன்னா எத்தனை வருஷத்தில் உங்களோட பணம் 3 மடங்காகும் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் ரூல் ஆஃப் 144 டிவைடட் பை உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்குதோ அந்த ரிட்டர்ன் இங்கே போட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கான ரிட்டர்னை போட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு உங்கள் பணம் எத்தனை வருஷத்தில் 4 மடங்காகும் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இப்போ நார்மலாக 7% இருக்குது. நான் என்னோடய மணியை 7% இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கலாம். அப்போ ரூல் ஆஃப் 72ல் 72 டிவைடட் பை 7 மென்ஷன் பண்ணோம்னா 10.28 இயர் வருது, அதாவது 10 வருஷம் வருது. அப்போ என்னோடய பணம் 1 லட்சம் 2 லட்சமாக மாறுறதுக்கு 10 வருஷம் எடுத்துக்கும் நான் இந்த 7% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். இதுவே ரூல் ஆஃப் 114ல் அதே 7%ஐ 114 டிவைடட் பை 7 போட்டோன்னா 16 வருஷம் காட்டுது. அப்போ என்னோடய பணம் 1 லட்சம் 3 மடங்கு ஆகிறதுக்கு, அதாவது 3 லட்சமாக மாறுறதுக்கு 16 வருஷம் டைம் எடுத்துக்கும். இதுவே எக்ஸாம்பிள் 3ல் பாருங்கள், ரூல் நம்பர் 144ல் 144 டிவைடட் பை 7 போட்டோன்னா 20 வருஷம் காட்டுது. அப்போது என்னோடய பணம் 1 லட்சம் 4 லட்சமாக மாறுறதுக்கு 20 வருஷம் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். இந்த 7% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா 20 வருஷம் வெயிட் பண்ணியிருக்கணும். ஒருவேளை நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்லேயோ அல்லது ஸ்டாக்லையோ இன்வெஸ்ட் பண்ணியிருந்து உங்களோட வருஷ வருமானத்தோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 12% இருந்ததுன்னா, இப்போ ரூல் ஆஃப் 72ல் 72 டிவைடட் பை 12 போட்டோன்னா 6 இயர்ஸ், அதாவது உங்களோட பணம் 1 லட்சம் 2 லட்சமாக மாறுறதுக்கு 6 வருஷம் எடுத்துக்கும். அதுவே ரூல் ஆஃப் 114ல் 114 டிவைடட் பை 12 போட்டோன்னா 9 வருஷம் ரவுண்டாக 10 இயர்னு வச்சுக்கலாம். அப்போது 1 லட்சம் 3 லட்சமாக மாறுறதுக்கு 10 வருஷம் எடுத்துக்குது. இதுவே ரூல் ஆஃப் 144ல் 144 டிவைடட் பை 12 போட்டோன்னா 12 வருஷம் காட்டுது. அப்போ என்னோடய 1 லட்சம் 4 லட்சமாக மாறுறதுக்கு 12 வருஷம் டைம் எடுத்துக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா பார்த்துடலாம். என்னோடய இன்ட்ரெஸ்ட், அதாவது நான் இன்வெஸ்ட் பண்ணுற இடத்துல இருந்து எனக்கு year on year interest rate 12% கிடச்சிதுன்னா என்னோடய மணி 1 லட்சம் 2 லட்சமாக மாறுறதுக்கு 6 வருஷம் டைம் எடுக்குது. இதுவே 1 லட்சம் 3 லட்சமாக மாறுறதுக்கு 9 வருஷம் டைம் எடுக்குது. இதுவே 1 லட்சம் 4 லட்சமாக மாறுறதுக்கு 12 வருஷம் டைம் எடுக்குது. ஒருவேளை என்னோடய பணத்தை நான் 7% ரிட்டர்ன் வர இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா என்னோடய 1 லட்சம் 2 லட்சமாக மாறுறதுக்கு 10 வருஷம் டைம் எடுத்துக்குது. 1 லட்சம் 3 லட்சமாக மாறுறதுக்கு 16 வருஷம் டைம் எடுத்துக்குது. 1 லட்சம் 4 லட்சமாக மாறுறதுக்கு 20 வருஷம் டைம் எடுத்துக்குது. இப்போ புரியும் உங்களுக்கு எந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட பணம் 1 மடங்காகவோ அல்லது 2 மடங்காகவோ 3 மடங்காகவோ மாறுறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகுங்கிறத நம்மளோட கண்டுபிடிக்க முடியும். இப்போ லாஸ்ட்டாக ரூல் ஆஃப் 70ல் பார்த்தீங்கன்னா நம்மளோட பணம் எவ்வளோ பாதி வேல்யூ குறையறதுக்கு எவ்வளோ வருஷம் டைம் எடுத்துக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 70 divided by current inflation rate என்னவோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 4.55 தான் கரண்ட் இன்ஃப்ளேஷன் ரேட்டு. அப்போ 70 டிவைடட் பை 4.55 போட்டிங்கன்னா 15 வருஷம் காட்டுது. அப்போ கரெக்டான இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு நார்மலான இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கோ இல்லை ஐடியலாக வச்சுருந்தீங்கன்னா உங்களோட பணம் 1 லட்சங்கிறது 15 வருஷத்தில் 50,000 வேல்யூ குறைஞ்சிருக்கும். இப்போ புரிஞ்சிருக்கும், நீங்கள் எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதோ அதை பொறுத்து தான் உங்களோட பணம் எத்தனை வருஷத்தில் டபுள் ஆகுது, ட்ரிபிள் ஆகுது அல்லது 4 மடங்கு ஆகுதுங்கிற விஷயத்தை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு கட்டாயமாக ஈக்விட்டி மார்க்கெட்டாக இருக்கட்டும், பேங்க் எஃப்டியாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், இல்லை கோல்டாக இருக்கட்டும், எந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் குமுலேட்டிவாக எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதிலிருந்து இந்த ரூலில் ஃபாலோ பண்ணிங்கன்னா எத்தனை வருஷத்தில் உங்களோட பணம் மல்டிபிள் ஆகுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு அந்த வருஷத்துக்கு இந்த பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண இடத்துல இருந்து எப்பயுமே எமர்ஜென்சி கூட டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அதுக்கு உங்களோட ஃபேமிலிக்கு கட்டாயமாக ஒரு எமர்ஜென்சிக்கு ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது கட்டாயமாக எடுத்துக்கணும். அதே போல் எதனா ஒரு அன்சர்டனிட்டி வருதுன்னா அதை மேட்ச் பண்ணுறதுக்கு கட்டாயமாக ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் ஒருத்தருக்கு கட்டாயமாக Term Insurance எடுத்து வச்சுருக்கணும். இது எல்லாமே கட்டாயமாக ஒரு ஃபேமிலிக்கு தேவை. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பணம் எத்தனை வருஷத்தில் டபுள் ஆகுது, இல்லை 3 மடங்கு ஆகுது, 4 மடங்கு ஆகுதுங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இப்படி நம்ம டிஸ்கஸ் பண்ண எந்த விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்னாலும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் நம்மக்கிட்டையுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கணுன்னா finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கண்டக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link இருக்குது, சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியணும்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.